பல்லு புடுங்கி பல்வீர் சிங் இந்த விஷயத்தில் மௌனம் காக்கிறதா தமிழக அரசு? பல்லு புடுங்கின விஷயத்தில் பல்வீர் சிங் அவர்களை இன்றைக்கு, அதாவது நேற்றைக்கு அவருடைய அந்த பணியிடை நீக்கத்தை ரத்து செய்திருக்கிறது தமிழக அரசு. எதற்காக இந்த ஒரு அமைதியான சதித்திட்டமா, இல்லை அமைதியான திட்டமா, இல்லை அவரை மீண்டும் பணிக்கு சேர்ப்பதற்கான ஒரு வேலையா, இப்படி பல கோணங்களில் மக்கள் மத்தியில் பல கேள்விகள் எழும்பியிருக்கிறது. ஏன் பல்வீர் சிங் அவர்கள் பல்ல பிடுங்கணும்? எதற்காக பல்லை பிடுங்கிய அந்த ஒரு காவல்துறை அதிகாரியை எதற்காக மீண்டும் பணி நியமத்தை ரத்து செய்துவிட்டு நீங்கள் பணிக்கு வரலாம் அப்படின்ற ஆணையை எதற்காக பிறப்பிக்கணும்? இப்படி பல கோணங்களில் மக்கள் மத்தியில் கேள்விகளை எழும்பியிருக்கிறது. திமுக அரசு மீது ஒரு பயங்கர குற்றச்சாட்டு வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த திமுக அரசு தன்னுடைய வாக்குறுதிகளையே மீறுகிறதா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுகிறது. என்ன நடந்தது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பல்வீர் சிங் அவர் ஒரு ஹரியானா மாவட்டத்தில், அதாவது வடநாட்டுக்காரர் அவர். பல்வீர் சிங் என்பவர் ஒரு உச்சபட்ச அதிகாரியாக, காவல்துறையில் IPS அதிகாரியாக, அதாவது ஒரு பயிற்சி ஏடிஎஸ்பியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் அம்பாசமுத்திரம் அந்த ஒரு காவல் நிலையத்தில் அவருக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தருணத்தில் எதுக்காக முதல்ல பல்ல பிடுங்கணும் அப்படின்ற கேள்வி உங்கள் மத்தியில் எழும்பலாம்ல. ஏன் பல்ல பிடுங்குறாரு அப்படின்னா, காவல்துறையினர் அவர்கள் பல பேரும் பல வகையான சித்திரவதை செய்வாங்க. ஆனால் இந்த பல்லு பிடுங்கின பல்வீர் சிங் என்ன பண்ணார், அவருடைய அந்த இதே வேற. ஏன்னா வடநாட்டுக்காரர் இல்லையா, கொஞ்சம் கூட மனுஷன் மேலே இறக்கமே இருக்காது இல்லையா. அதனால என்ன பண்ணுவார் அப்படின்னா, பல்வீர் சிங் அவர்கள் அந்த சிசிடிவி கேமராக்களை உடைப்பது, குடும்ப பிரச்சனையில் குறிப்பாக கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருவதை கூட்டு சுமூகமாக பேசாமல் அவருடைய பல்லை பிடுங்குவது. எப்படின்னா, சின்ன சின்ன ஜல்லிக்கற்கள் இருக்கு இல்லையா, அதை வாய்க்குள்ளே போட்டு இப்படி ஒரு அடி இப்படி ஒரு அடி அடித்து பல்லில் நேராக குத்துறது. இப்படி பல வேலைகளை இந்த பல்லு பிடுங்கி பல்வீர் சிங் அவர்கள் இந்த தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்போது சரி, பல்வீர் சிங்னு பேர் இருக்கே, அவர் தமிழகத்தை ஆளாக இருக்க மாட்டாருன்னு கொஞ்சம் வரலாற்றை எடுத்து படித்தோம் அப்படின்னா, தலைவன் வடநாட்டுக்காரன், ஹரியானா மாவட்டத்தில், ஹரியானா அந்த மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறாப்புல. அப்போ என்ன பண்ணுவார், இந்த மாதிரி வேலைகளை தான் பார்ப்பார். சரி, இப்போது எதுக்கு அங்கே பல்ல பிடுங்கணும்? ஏங்க, விசாரணை கைதியாக வராங்க, விசாரணை கைதியை சொல்லலை அப்படின்னா காவல்துறைகள் துன்புறுத்துதல், அடிக்குது, இப்படி பல்வேறு வேலைகள் பண்ணுவாங்க. ஏன் பல்ல பிடுங்கணும்? இப்படி தான் தூத்துக்குடியில் மகன் தந்தை இருவரையுமே அடித்து கொலை செய்யப்பட்ட அந்த வழக்கு இன்னமும் புரியாத புதிராகவே இருந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஏடிஎம்கே ஆட்சி காலத்தில். இன்னைக்கு திமுகவும் ஆட்சிக்கு வந்துருச்சு. தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் கொடுக்கப்பட்ட அத்தனை இதுவுமே ஏன் மௌனம் காக்கிறாங்க திமுக அரசு? ஏதேனும் குற்றவாளிகளுக்கு, அதாவது தப்பு பண்ணவர்களுக்கு தண்டிக்கப்படாமல் துணை நிற்கிறதா திமுக அரசு? இப்படி பல கோணங்களில் மக்கள் மத்தியிலிருந்து, குறிப்பாக மக்கள் கண்காணிப்பு துறையிலிருந்து நிறைய விஷயங்கள் தமிழக அரசு மேலே ஒரு இடியாக விழுந்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டதா தமிழக அரசு, குறிப்பாக திமுக அரசு மக்களுடைய நம்பிக்கையை இழந்து விட்டதா? ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தானே துணை நிற்கணும். ஏன் இவங்க வந்து அந்த தப்பு பண்ண அதிகாரியினுடைய அந்த பணியிடை நீக்கத்தை ரத்து நீடிக்காம ரத்து செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழும்புது. இதில் யூபிஎஸ்சி இந்த மூலியமாக தான் ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். இதனுடைய ஒரு ரூல் இருக்குது அப்படின்னா ஒரு சட்டம் இருக்குது. ஒரு ஊழலுக்கு அப்பாற்பட்டு ஒரு அதிகாரி, அதாவது ஊழல் இல்லாமல் வேறு எதுவும் தவறுகளில் ஒரு அதிகாரிகள் மாட்டுறாங்க, இந்த மாதிரி துன்புறுத்துதல், இந்த மாதிரி பல்லு பிடுங்கிறது, இந்த மாதிரி ஆட்களை அடித்து சித்திரவதை பண்ணுறது, ஆட்களை அடித்து கொலை செய்வது, இப்படி பல கட்ட இதில் வந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரியோ ஐபிஎஸ் அதிகாரியோ ஐஎஃப்எஸ் அதிகாரியோ சிக்கினாங்க அப்படின்னா ஓராண்டுக்கு வரைக்கும் அவர்களை பணியிட நீக்கம் செல்லுபடியாகும். ஓராண்டுக்குள்ள எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பணியிடை நீக்கம் ரத்தாகி மீண்டும் அவர்களுடைய பணிக்கு, அவங்களுடைய பதவிக்கு அவங்க மீண்டும் வரலாம். ஏன்னா தமிழக அரசு, அதாவது எந்த மாநில அரசோ ஒரு பல்வீர் சிங் போன்ற ஆட்களை நீ வந்து தப்பு பண்ணிட்ட அப்படின்னு பணியிடை நீக்கம் செய்கிறாங்க அப்படின்னா குறிப்பிட்ட, அதாவது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஓராண்டுக்குள்ள, அந்த ஓராண்டுகளுக்குள்ள அவர்களை வந்து உரிய நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்கப்படும். இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே தானாகவே அந்த ஒரு சட்டம் ரத்தாகி மீண்டும் வந்து அவர்களுக்கு பணி திரும்பலாம். இதில் ஊழலுக்கு அப்பாற்பட்ட ஊழல், ஒருவேளை அந்த பல்வீர் சிங் போன்ற ஆட்கள் ஊழல் மாட்டிக்கிட்டாங்க, லஞ்சம் வாங்கி மாட்டிக்கிட்டாங்க, ஊழல் செய்கிறாங்க அப்படின்னா 2 ஆண்டுகள் வரைக்கும் அந்த பணியிடை நீக்கம் தொடரும் அப்படின்னு சொல்லி இந்த யூபிஎஸ்சி அந்த தேர்வு குழு ஒரு சட்டத்தை விதித்திருக்கிறது. சட்டத்திற்கு அப்பாற்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு ரகசியமாக வந்திருக்கக்கூடிய இந்த ரத்த ஆணை எதற்காக தமிழக அரசு வெளியிடப்பட்டிருக்கிறது, ஏன் மௌனம் காக்கிறது தமிழக அரசு அப்படின்ற கேள்விகள் முன்வைக்கப்படுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் இவர்களை குறித்து அந்த பிரச்சனையை குறித்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்கிறாங்க. அந்த அறிக்கையை தமிழக அரசு மௌனமாக, அமைதியாக, ரகசியமாக பாதுகாக்க வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கிறது. இப்படி தப்பு செய்கிறவர்களுக்கு துணை போகிறதா ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கவர்மெண்ட் தப்பு செய்கிறவர்கள் துணை போகிறதா அப்படின்ற கேள்விகளும் முன்வைக்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்த உயர் அதிகாரிகள் ஐபிஎஸ், ஐஏஎஸ் போன்ற ஆட்கள் நேரடியாக முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் இவங்க வருவாங்க. முதலமைச்சர் தான் இதற்கான தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரிகள் சட்டமும் சொல்லப்படுது. அதாவது சட்டமன்றத்திலேயே ஐயா முதலமைச்சர் Mk Stalin அவர்கள் இந்த மாதிரி பல்வீர் சிங்கை நாங்கள் பணியிடை நீக்கம் செய்துவிட்டு உத்தரவிட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டமன்றம் வரைக்கும் இந்த பிரச்சனை எதிரொலித்திருக்கிறது. ஏன் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு ரத்தை செய்யணும்? அதுக்காக என்னன்னா கம்ப்ளைண்ட் கொடுத்த நபர்கள் பேட்டியை இன்னைக்கு காலைல பார்த்தேன். அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம், நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம், அவர் மீண்டும் வந்து அவருடைய அந்த பணியிடை நீக்கத்தை ரத்து செஞ்சுருக்கிறாங்க, அவர் மீண்டும் பணிக்கு திரும்புவாரோ, எங்களுக்கு ஒரு மாதிரி அச்சமாக இருக்குது, ஏன்னா அவர் ஒரு போலீஸ் அதிகாரி, எங்களை என்ன வேணால் பண்ணலாம், என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மீண்டும் இந்த மாதிரி தவறுகள் பண்ணலாம். 1990ல் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அவர்கள், ஐஏஎஸ் அதிகாரி ஐபிஎஸ் அதிகாரி, ஒரு காவல்துறைன்னு தான், ஐபிஎஸ் அதிகாரி தான் நினைக்கிறேன், அவர் வந்துட்டு இது மாதிரி குற்றம் வந்திருக்கிறது அவர் மேலே. அந்த 90களில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அதை கண்டுக்காமல் விட்டதுனால மீண்டும் மீண்டும் அவர் வந்து மக்களை துன்புறுத்துறது, இது போன்ற தவறுகள், ஏனைய தவறுகளை, நிறைய தவறுகளை அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். இதை இந்த வழக்கில், இந்த பல்வீர் சிங் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டு, அதாவது குறிப்பிட்டு கோடிட்டு காட்டப்படுகிறது பல்வீர் சிங் வழக்கில். பாதிக்கப்பட்டவருடைய கதர்களும் அப்படிதான், எங்களுக்கு மீண்டும் அச்சம் வருமோ, எங்களுக்கு மீண்டும் எந்த பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு அச்சமாக இருக்குது. ஆனால் தமிழக அரசு ஏன் இந்த மாதிரி முடிவெடுத்தாங்கன்ற கேள்விகளும் அங்கே எழுப்பப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பல்வீர் சிங் விஷயத்தில் ஏன் இந்த பணியிடை நீக்கத்தை ரத்து செய்யணும்? எதற்காக அவருக்கு உரிய தண்டனை வழங்காமல் 9 மாதங்கள் கிடப்பில் போடப்பட்டு ஏன் அந்த அமுதா ஐஏஎஸ் அவர்கள் கொடுக்கப்பட்ட ரகசிய ஏன் அமுதா ஐஏஎஸ் அவர்கள் அந்த கொடுக்கப்பட்ட அறிக்கையை, அதாவது விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்துவிட்டு ஏன் தமிழக அரசு ரகசியமாக அந்த அறிக்கையை பாதுகாத்து வைக்கிறது? இன்னும் அடுத்த கட்டத்து என்னன்னா, வேற எதுவும் இது நடக்குதா அப்படின்ற கேள்விகளும் எழுப்பப்படுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பல்வீர் சிங் போன்ற ஆட்களை இந்த தப்பு பண்ணலை அப்படின்னு ஒரு தண்டனைகளில் விலக்கி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் பல அதிகாரிகள் பல்வீர் சிங்கை போன்று தமிழக மக்களை, தமிழக அப்பாவி மக்களை, குற்றம் செய்கிறவர்களும் ஒரு பக்கம் இருந்தாலும் கணவன் மனைவி பிரச்சனைக்கு கூட வாங்க பல்ல பிடுங்குவாங்க. இது எப்பேற்பட்ட ஒரு இது இல்லையா? கணவன் மனைவி பிரச்சனை வருதுன்னா போலீஸ் ஸ்டேஷன் முடியாத நிலைமையில வரும். அவர்களை கூப்பிட்டு சமரசமாக பேசிவிட்டு சமாதானம் செய்துவிட்டு அனுப்புவது காவல்துறையுடைய வேலையாக இருக்கலாம். அதுவும் எங்களோட வேலைன்னு கேட்டிங்கன்னா அது இல்லை. மேபி வராங்கங்கும் போது காவல்துறை எதுக்கு நாடுறாங்க அப்படின்னா பிரச்சனைகள் முடியும் அப்படின்னா ஒரு காவல்துறை அந்த அலுவலகமே, அந்த காவல் நிலையமே இன்னைக்கு மக்களை துன்புறுத்தும் நிலையமாக மாறப்பட்டிருக்கிறதுன்ற மாதிரி இன்னொரு கோலங்கள்லேருந்தும் கேள்விகள் எழுப்பப்பட்டது. ஏன்னா பல்ல பிடுங்குறாங்க. தூத்துக்குடியில் ஜெயராஜ் ஒரு கணவன் தந்தை மகன் அடித்து கொலை செய்யப்படுகிறார்கள், துப்பாக்கி சூடு, இப்படி பல சம்பவங்கள் தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. காவல்துறையர்களுக்கு கட்டவிழ்த்து விடப்படுகிறதா அடக்குமுறை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. பல்வீர் சிங்கை போன்ற ஆட்கள் வெளியே விடுவது எந்த அளவுக்கு மக்களை பாதிக்கும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. பல்வீர் சிங் பல்லு புடுங்கினாரு புடுங்கலன்றதை விட புடுங்கினாருன்ற குற்றச்சாட்டு ஒரு அண்ணன் தம்பி 3 பேருமே வைக்கிறாங்க. கற்கள் இருக்குல்ல, அதை வாய்க்குள்ளே போட்டு இப்படி அடிப்பாராம், இப்படி இந்த செவிடில் அடிப்பாராம், தலையில் இப்படி அடிப்பாராம். எப்படிங்க ஒரு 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 மனுஷனாக இருந்தால் மனசாட்சி வேணும் இல்லை? அவன கொலைகாரனா இல்லை கொள்ளைக்காரனா? குடும்ப பிரச்சனை, சிசிடிவி கேமரா உடச்சிட்டான், அதுக்கு ஒரு உரிய வழக்கை போடுங்க, உரிய பிரச்சனையை கையெடுங்க, அதுக்கு நீதிமன்றம் இருக்குது. காவல்துறையே இது மாதிரி தடியடி நடத்துறது செய்யலாம். ஆனால் பல்லை பிடுங்குவது, இன்னும் ஏனைய துன்புறுத்துகளுக்கு ஆளாக்குவது என்பது காவல்துறையை செய்யலாமானா அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. பல்வீர் சிங்கை போன்ற ஆட்கள் இன்றைக்கு அவருடைய அந்த பணியிடை நீக்கம் ரத்து செய்யப்பட்டு தமிழக அரசு மௌனமாக விடப்பட்டிருக்கிறது. என்ன நடக்க போகுது, பல்வீர் சிங்கினுடைய அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் அப்படின்ற நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். பல்வீர் சிங்கை போன்ற ஆட்கள் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசே அவரை வந்து இடைநீக்கம் செய்துவிட்டு பிறகு அரசே அவரை வந்து அந்த இடைநீக்கத்தை ரத்து செய்து எப்படி உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? மக்களினுடைய அந்த நம்பிக்கையை இழக்கிறதா தமிழக அரசு, குறிப்பாக ஸ்டாலின் அரசு இழக்கிறதா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடம் விடைபெறுவது JOSWA. நன்றி, வணக்கம்.